அம்மா, ரொம்ப போர் அடிக்குது, ஒரு நல்ல கதை சொல்லுங்கம்மா. ஒரு சேட்டு வீட்டில் வேலை செய்கிறவர் கோயிலுக்கு போயிட்டுருக்கப்ப சேடு அவர்கிட்ட ஆயிரம் ரூபாய் கையில் கொடுத்து அப்படியே கோயிலில் உண்டியில் போட சொல்லி சொன்னாராம். அவர் கோயிலுக்கு போயிட்டுருக்கப்ப வழியில் ஒரு ரொம்ப ஏழை குடும்பம் பசியோடு இருந்தாங்களாம். அந்த வேலைக்காரர்கிட்ட கைக்கு தேவையான அளவு தான் பணம் இருக்குது. உடனே அவர் சேடு உண்டியில் போட சொல்லி கொடுத்த காசில் அவங்களுக்கு எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு. அப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் செலவாயிடுச்சு. மீந்த காசு ஐம்பது ரூபாய் உண்டியில் போட்டுட்டு எங்கள் சேடை நல்லா பார்த்துக்கோ கடவுளேன்னு வேண்டிக்கிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி சேடு கனவுல கடவுள் வந்தாராம். நீ எனக்கு உண்டியில போட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் என்கிட்ட வந்துடுச்சுன்னு சொன்னாராம். என்ன, நான் ரொம்ப நம்பிக்கையான ஆள்கிட்ட தான் காசு கொடுத்து அமிச்சேன், நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்து அமிச்சேன், அவர் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டால் மீந்த ஐம்பது ரூபாய் எங்க? யோசிச்சுக்கிட்டே திரும்ப வந்து வேலைக்காரர்கிட்ட கேட்டாரு. ஆயிரம் ரூபாயில தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் தான் போட்டியான், மீந்த ஐம்பது ரூபாய் என்ன பண்ண? உடனே அந்த வேலைக்காரு, அப்படின்னு உங்களுக்கு யார் சொன்னா? நான் உண்டியில போட்டது வெறும் ஐம்பது ரூபாய் மட்டும்தான், மிச்சம் இருக்க தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயில ஒரு ஏழை குடும்பத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு உண்மையை சொல்லிட்டாரு. ஒரு ஏழைக்கு பண்ண சேவை தான் கடவுளுக்கு பண்ண சேவை. ஏழைங்க கிட்ட தான் கடவுள் இருப்பாருன்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். அம்மா, கதை சூப்பரா இருந்துச்சுமா. இந்த மாதிரி இன்னும் நிறைய கதை வேணும்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க. நாங்களும் உங்களுக்கு டெய்லியும் ஒரு கதையை சொல்றோம். மக்களே, டெய்லி இந்த மாதிரி கதை வரும். எல்லாரும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே.